நேற்று வந்து வெள்ளிக்கிழமைங்க, அமாவாசைங்கிறனால நானும் குழந்தைங்க எல்லாருமே கோயிலுக்கு போயிருந்தோம். இவர் வந்து தோட்டத்திலே இருக்கேன்னு சொல்லி இருந்தார். கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம் இவர் ஆட்டுக்கடத்தரையில் டார்ச் அடிச்சுக்கிட்டு பெருமாயவே வந்து பார்த்து நின்றுட்டு இருந்தாருங்க. பெருமாய்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டப்போ பெருமாய்க்கு வந்து வயிறெல்லாம் உப்பிருச்சு அப்படின்னாங்க. எனக்கு சாயங்காலம் வந்து நல்லா தாங்க விளையாண்டுட்டு இருந்தான். திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, வயிறெல்லாம் உப்பிருச்சு. நாம் ஆட்டுக்கு வந்து அகத்திக்கீரை வந்து தோட்டத்துலேருந்து வெட்டி போட்டுட்ருக்கோம். அது வந்து போடும்போது அதில் புழுவெல்லாம் இருக்கும், அதை நல்லா உதறிட்டு போடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நாமளும் உதறிட்டு தான் வந்து போட்டோங்க. என்ன எப்படி ஆச்சுன்னு தெரியல, என்ன சாப்பிட்டாலும் தெரியல, வயிறு வந்து நல்லா உப்பிருச்சு. நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 12, 2 மணி வரைக்கும் நம்ம பெருமை பார்த்துக்கிட்டு தான் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கு வந்துட்டு நம்ம லெமனெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கரைச்சி சோடாலாம் கரைச்சி வந்து போடுவாங்க. அதுதான் வந்து பக்கத்து தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி கொடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோங்க. லெமன்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் இவர் இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணியிருந்தார். லெமன் அரிஞ்சு சோடாப்பு அதெல்லாம் போட்டு ஒரு டம்ளர் நிறைய கலக்கி ஆட்டுக்கு வந்து வயிறு உப்பிருச்சுன்னா வந்து கொடுப்பாங்க. நைட்டெல்லாம் கொடுத்துட்டு காலையில் வந்து பார்க்கும்போது ஒரு பக்கம் மட்டும் வயிறு வந்து கம்மியாக இருந்துச்சுங்க, ஒரு பக்கம் வந்து உப்பி தான் இருந்துச்சு. நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா தூக்கமே இல்லைங்க, 2 மணி ஆயிடுச்சு. அது வரைக்கும் வந்து 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து பெருமை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். நைட்டு இருந்ததை விட காலையில் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பெருமைக்கு சீக்கிரம் நல்லா இருக்கணும், நல்லபடியாக அவன் பழைய மாதிரி விளையாடணும் ஆடணும்னு சொல்லிக்கிட்டு கல்கி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. காலையில் எந்திரிச்சு வந்ததுமே பெருமை எப்படி பார்க்கணுன்ட்டு வந்து கல்கி தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தாங்க. சீக்கிரமாக வந்து பெருமை நல்லா இருக்கணும், எப்போ போல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோங்க. நீங்களும் வேண்டிக்கிங்க. பாய்ங்க.